ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், Kerala லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா 18/9/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் ஆல் போர்டு, ஏபிஎஸ்சி, பிசி, பாக்ஸு, போர்டெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இன்றைக்கி நம்ம ட்ரிக்கில் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கம்பல்சரி நான் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கணும். தொடர்ந்து நம்ம விடாமுயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் நண்பா இருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 19/9/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். நேற்று மாரி ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். நேற்றுலாம் நல்ல ஒரு மாசு வெற்றி கிடச்சது. அதே ட்ரிக்கு தான் நண்பா இன்றைக்கி அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆனால் நம்பர்ஸ் கம்மியாக கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக நம்பர்ஸ் கம்மியாக கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள் 8 4 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 0 8 3 5 4 0 5 8 9 3 6 3. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 8 6 0 3 6 5 6 2 0 4 4 5 8 1 4 7 3 8. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் A board 8 6, B board 4 2, C board 0 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்கு வந்து இந்த வந்ததுன்னா இந்த வீக்கில் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல ஒரு இந்த வீக்கு அடுத்த வீக்கு வெனஸ்டே மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு கிடைக்கும் நண்பா. ஏன்னா பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு அன்றைக்கி தான் மாற்றுறாங்க. அது நம்ம ஷுவராக கண்டுபிடிச்சாச்சு நண்பா. பேட்டர்ன் மாற்றுற அன்றைக்கி கம்பல்சரி நம்மளும் மெத்தடை மாற்றி தான் நண்பா போட்டு கொடுத்துருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். இந்த ட்ரிக்கில் உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. 19/9/2024 ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். Kerala லாட்டரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. ஆல் போர்டு பாருங்கள் 7 0, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 2 0 4 5 7 5 3 5 8 0 3 6. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 2 8 6 7 8 2 3 6 2 0 3 2 3 3 7 5 9 4. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் A board 2 0, B board 8 3, C board 7 6. நல்ல ஒரு மாசான ட்ரிக்கு நண்பா. உங்கள் கெஸிங்கில் இந்த நம்ம நம்பர்ஸ் வந்துருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இல்லை உங்கள் கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்சான மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நேற்று நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Kerala லாட்ரி நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாசு வெட்டி கிடச்சிருந்துச்சு நண்பா. பாக்ஸில் நம்ம பாக்ஸ் வந்து நேற்று நம்பர்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தோம். ஆனால் நம்பர்ஸ் இன்றைக்கி கம்மியாகவே கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம இனிமேல் இந்தமாரி கம்மியான நம்பர்ஸ் கொடுத்து தான் நண்பா நம்ம ட்ரிக்கு எடுக்க போகிறோம்.
இந்த ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது வந்து நான் பழைய வீடியோவில் போட்ட ட்ரிக்கு நண்பா. இப்போ வந்து புது ட்ரிக்கு நான் எடுக்கிறது இல்லை. நான் மாற்றி மாற்றி ட்ரிக் எடுத்தாலும் அது நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால இப்போ நான் புதுசாக ஒரு ட்ரிக்கு எடுக்கிறேன் நண்பா. பழைய ட்ரிக்கை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். கம்பல்சரியான இதில் ஒரு வெற்றி கிடைக்கும். கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 29, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 025074, 955104. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 482240, 349752, 529913. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 42, B board 51, C board 93 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். 6 மணி ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே ஒரு ட்ரிக்கு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நேற்று நான் சொன்ன மாரியே 6 மணிக்கு நேற்று நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருந்தேன். அதே ட்ரிக்கில் அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். 6 மணிக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குறைபாடு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. அதை நான் மாற்றி உங்களுக்கு என்ன ஷார்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன் நண்பா. ஏன்னா இனிமேல் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு ஃபுல் பாக்ஸ் கம்பல்சரியான நம்ம வெற்றி கொடுக்கறதுக்காகவே நான் தினமும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. அதை மாற்றிட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு கெஸிங்கை நம்மளுக்கு எடுத்து கொடுக்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 34, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 435430, 641262. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 531382, 862605, 364431. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. A board 53, B board 68, C board 41. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணியை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 6 மணியை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. நம்ம உங்கள் கெஸ்ஸிங்கு என் கெஸ்ஸிங் மேட்ச் ஆனால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கு வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.